சென்னை 49வது புத்தக கண்காட்சி நந்தனம் YMCA காலேஜில் நடக்குது. இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டோட மிகப்பெரிய புத்தக கண்காட்சின்னு சொல்லலாம், புத்தக திருவிழான்னு சொல்லலாம். அது வந்து இன்னையிலேருந்து, அதாவது ஜனவரி 8லேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. காலையில் 11 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட் 8:30 மணி வரைக்கும் இருக்குது எல்லா ஸ்டாலுமே. கிட்டத்தட்ட 1000 ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குகிற ஒரு ஒரு புத்தகத்துக்குமே 10% தள்ளுபடியில் எல்லா புத்தகமும் வாங்கிக்கலாம். அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஏராளமான புத்தகங்கள் வரும். நிறைய தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்துலையும் கிடைக்காத புத்தகமெல்லாம் இங்கே நிறைய கொண்டு வருவாங்க. அதனால் நீங்கள் நினச்ச புத்தகங்களை வாங்கிட்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் இது வரைக்குமே படித்த நாவல்களில் எனக்கு பிடிச்ச 10 நாவல்களில் நான் இங்கே பட்டியலிடுறேன். அது உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கி படிங்க. உண்மையாலுமே அந்த 10மே ரொம்ப ஒரு நல்ல நாவல்கள்னு சொல்லலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் 10 நாவல்கள்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 5 நான் சொல்கிறது வந்து ரொம்ப சின்ன நாவல்கள், அதாவது 100லேருந்து 200 பக்கங்கள் கொண்ட புத்தகங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6, 7, 8, 9, 10 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 பக்கம், 400 பக்கம், 500 பக்கம், 600 பக்கம் அந்த மாதிரி நிறைய பக்கங்கள் கொண்ட பெரிய நாவல்கள். அதனால் நீங்கள் எப்படி வாங்கணும்னு சொல்லி முடிவெடுத்து வாங்குங்க. ஆனால் அந்த 10மே எல்லாருமே கட்டாயம் வாசிக்கக்கூடிய ஒரு நாவல்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை. இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் வந்து பெருமாள் முருகன் சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சமான எழுத்தாளர். நல்லா எழுதியிருப்பார். ஒரு ஆட்டை பற்றின கதையை அதை அப்படியே அந்த ஆட்டை பற்றி நாவலை சொல்லி கடைசியாக அந்த ஆடு என்னென்ன மனுஷனோட வாழ்க்கையில் ஒப்பிட்டு ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். பூனாச்சி கட்டாயம் வாங்கி படிங்க. ரெண்டாவது வந்து மாதொரு பாகம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இதுவுமே பெருமாள் முருகன் எழுதின ஒரு புத்தகம் தான். அந்த புத்தகம் வந்து அது வெளியான காலகட்டத்தில் பயங்கரமான விவாதத்தை உண்டு பண்ணுச்சு. அதாவது கல்யாணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் வாழ்கிற கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை பற்றி எழுதியிருப்பார். ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். கட்டாயம் வாங்கி படிங்க. மூணாவது வந்து தூப்புக்காரின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். எழுத்தாளர் வந்து மலர்வதின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் எழுதியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளரை பற்றி எழுதியிருப்பாங்க. அதாவது குறிப்பிட்ட ஒரு பெண்ணோட தூய்மை பணி செய்கிற ஒரு பெண்ணோட வாழ்க்கையை வச்சு எழுதியிருப்பாங்க. ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. கட்டாயம் வாங்கி படிங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பெத்தவன் சொல்லிட்டு ஒரு புத்தகம். இது பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் இமயம் எழுதியிருப்பார்.
ரொம்ப ரொம்ப சின்ன நாவல், ரொம்ப ஒரு குட்டி புத்தகம். அது வாங்கி படிங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு பெரிய இம்பேக்ட் கொடுக்கும், பெரிய ஒரு அனுபவத்தை கொடுக்கும். கட்டாயம் வாங்கி படிங்க, பெத்தவன் சொல்லிட்டு. அடுத்தது அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நீர்வழி படும்னு சொல்லிட்டு எழுத்தாளர் தேவி பாரதி. உறவுகளை பேஸ் பண்ணி எழுதியிருப்பார். சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, இந்த மாதிரியான உறவுகளை ரொம்ப டீப்பாக கொண்டு போய் முடிப்பார். நீங்கள் அந்த புக்கை படிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த ஒரு அந்த புக்குள்ளேயே இருக்கிற மாதிரி உங்களை கட்டி போட்டிருப்பார் முடிக்கும்போது. அதனால் கட்டாயம் வாங்கி படிங்க. இது பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி அவார்டு வாங்குச்சு நீர்வழிப்படும் சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது செல்லாத பணம்னு சொல்லிட்டு, இதுவுமே எழுத்தாளர் இமயம் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாங்க. ஒரு லவ் மேரேஜான கணவன் மனைவியை பற்றி அழகாக எழுதி அழகாக முடிச்சிருப்பார். கட்டாயம் வாங்கி படிங்க. அடுத்தது ஏழாவது பார்த்தீங்கன்னா காலாபாணின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இது வந்து எழுத்தாளர் வந்து மு. ராஜேந்திரன் சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர், ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். இது வந்து உண்மையாலுமே நடந்த ஒரு கதையை பேஸ் பண்ணி நாவலாக கொண்டு போவார். ஒரு அரசனு, அப்புறம் அவங்கள அந்த அரசன் கூட இருக்கிற தளபதி, சிப்பாய்களை இவங்களை வந்து நாடு கடத்தி கொண்டு போவாங்க. அதில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பேஸ் பண்ணி எழுதியிருப்பார். ரொம்ப அழகாக அருமையாக எழுதியிருப்பார். அடுத்து எட்டாவது வந்து சூளுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தோட இதை விமர்சனத்தை வந்து இப்போ தான் நான் யூடியூப்பில் பதிவேற்றம் பண்ணேன். தேவைப்பட்டால் என்னோடய இதில் போய் பாருங்கள், என்னோடய பேஜில் PGML Villageன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலு, அதில் சொல்லியிருப்பேன். சூழு ரொம்ப அருமையான நாவல். சோ தர்மன் சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் எழுதியிருப்பார். இது சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கின ஒரு புத்தகம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா குற்றப்பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், வேலராமமூர்த்தி அவர் எழுதியிருப்பார். வில்லேஜை பேஸ் பண்ணி அந்த வில்லேஜில் நடக்கக்கூடிய பரம்பரை, அவங்க பரம்பரையை பற்றி அழகாக விவரிச்சுட்டு போவார். ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். இந்த புத்தகம் படித்து நான் கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. நீங்கள் கட்டாயம் வாங்கி படிங்க, நல்ல புத்தகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 10வது வெள்ளை யானைன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதியிருப்பார். இதுவுமே சென்னையை பேஸ் பண்ணி எழுதின ஒரு புத்தகம். அதாவது அந்த முன்னாடி இருந்த சென்னையை பேஸ் பண்ணி ஐஸ் ஹவுஸ், அதாவது ஐஸ் கட்டி இருக்குங்களாங்க, அதை பற்றி ரொம்ப இதாக கொண்டு போவார், டீட்டெயிலாக கொண்டு போவார். அதை வச்சு நாவலை முடிப்பார். இந்த 10 புத்தகமே நல்லா வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகங்கள். நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் இந்த 10 புத்தகங்களை வாங்கி படிங்க. படிச்சுட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள் என்னன்ட்டு. நன்றி.